இந்தியாவின் முதலாவது உலக அழகி பட்டத்தை வென்றவர்தான் ஐஸ்வர்யா ராய். அதன் பின்பு மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான இருவர் படத்தின் மூலம் திரையுலகில் அறிமுகமானார். தற்போது பாலிவுட்டில் பிரபல நடிகைகளுள் ஒருவராக வலம் வருகிறார். இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா ராய்க்கும் அவருடைய கணவரான அபிஷேக் பச்சனுக்கும் இடையேயான கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவரும் விவாகரத்து செய்ய முடிவெடுத்ததாகவும் தகவல்கள் தீயாய் பரவின. ஆனால் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் அபிஷேக் பச்சன் சமீபத்தில் பேட்டி ஒன்றை வழங்கியிருந்தார். இந்நிலையில் விமான நிலையத்திலிருந்து வரும் ஐஸ்வர்யா ராய் மற்றும் அவருடைய குடும்பத்தின் வீடியோ ஒன்று வைரலாகி வருகின்றது. அதில் ஐஸ்வர்யா ராயின் மகள் செய்த சுட்டித்தனமும் அதனை ஐஸ்வர்யா ராய் கியூட்டாக கண்டித்த விதமும் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. மேலும் ஐஸ்வர்யா ராயின் குடும்பத்தை பார்த்த ரசிகர்கள் அவர்களை போட்டோ வீடியோ எடுத்து மகிழ்ந்துள்ளதோடு நியூ இயர் வாழ்த்தும் சொல்லியுள்ளார்கள். அதற்கு ஐஸ்வர்யா ராயும் அபிஷேக் பச்சனும் தமது பதில் வாழ்த்துக்களை ரசிகர்களுக்கு தெரிவித்துள்ளார்கள்.